அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, அந்த காலத்தில் வந்து நம்ம தாத்தா காலத்தில் கூட பிறந்தவங்க பத்து பேர், அப்பா காலத்தில் அஞ்சு பேர் ஆச்சு, அடுத்தது நம்ம காலத்தில் வந்து ரெண்டு மூணு பேர் ஆச்சு. இப்போ ஒன்று இருக்கு, இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருக்கு.
சரி,
இது வாழ்க்கையின் சாபமா இல்லை வாழ்க்கையின் வரமா சுவாமி?
வாழ்க்கையை அவங்க அவங்கள மாற்றிக்கின்ற மாதிரி. காரணம் என்னன்னா, மனிதனுக்குள்ளே ஒரு பயம் வந்துடுச்சு. அப்போது பத்து பேர் பெற்றாலும் என்னால் சோறு போட முடியும்னு கூட்டு குடும்பமாக இருந்தது. அதனால் பத்து பேர் இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமையாக ஒரு தாயும் ஒரு தகப்பனுமே அந்த பத்து பேரையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு கணவன் மனைவியை ஒற்றுமையாக இல்லையா?
ஆமாம் சார்.
அப்புறமா இப்போ பத்து பேரை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது வீட்டில்?
ஆமாம்.
தான் பெற்ற பிள்ளைங்களே தான் பேச்சை கேட்கலையே ஒரு வீட்டில், அப்புறம் என்ன பண்ணுறது? சே சைனாவில் ஜனத்தொகை ஜாஸ்தின்னுட்டு சட்டம் போட்டிருந்தான், ஒரு குழந்தை தான் பெற்றுக்கணும் ஒரு குடும்பத்துக்குன்ட்டு.
இப்போ அது இப்போ அது ஆமாம் சார்.
இப்போ எல்லாரும் முதுமையில் வந்துட்டாங்க.
ம்
இப்போ என்ன சொல்லிக்கிறான், ரெண்டு மூணு கூட பெற்றுக்கலான்னுட்டான். அது மாதிரி இந்திய நாட்டிலையும் நூற்றி முப்பது கோடி ஆகிப்போச்சு.
ஆமாங்க சார்.
இந்திய நாடு என்ன பண்ணிடுச்சு, ரெண்டு தான் பெற்றுக்கணும் அப்படின்னு இப்போ சட்டம் போட்டுடுச்சு. அதனால் இப்போ பத்து பெற்றா உள்ளே போயிடும்.
புரியுது சாமி.
அதனால் ரெண்டு தான் பெற்றுக்கணும். அந்த ரெண்டு கூட இல்லாத இருந்தால் போதும். இப்போ பயம் என்னன்னா, தாயும் தகப்பனுக்கும் ஒரு பயம்.
ம்
ஒன்றை பெற்றாவே படிக்க வைக்க முடியல, கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறதாகுது.
ஆமாங்க சாமி.
ஒரு டாக்டர் படிக்க வைக்கணும், ஒரு குழந்தை இருக்குது ஒரு குடும்பத்தில் சொன்னால் குறைஞ்சது ஒரு பத்து கோடி ரூபாய் இருந்தால் தான் இப்போ டாக்டராக படிக்க வைக்க முடியும்.
ஆமாங்க சாமி.
அப்போ பெற்றவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம புள்ள அது வளரணும் வாழணும்னு நினைக்கல, அது டாக்டர் ஆயிடணும், ஜட்ஜி ஆயிடணும், பெரிய ஜனாதிபதி ஆயிடணும்னு மனசில் நினைப்பு வந்துடுச்சு. நினைப்பு வரும்போது அது பிள்ளைகளை பெற்றுக்கு பய பயப்படுறாங்க. அதனால் ஒன்று இருந்தால் போதும், ரெண்டு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாங்க.
யாரோ ஒரு சிலருக்கு உடல் உபாதை, அவன் கல்யாணத்துக்கு முன்னே ஒரு மாதிரி இருந்திருப்பான் மாப்பிள்ளை, அதனால் கல்யாணம் பண்ண பிறகு அவனுக்கு குழந்தை இல்லாமல் போயிடும்.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
இல்லை கல்யாணத்துக்கு முன்னே பெண்ணு ஒரு மாதிரி இருந்திருக்கும், அதனால் கல்யாணம் பண்ண பிறகு குழந்தை இல்லை.
ஆமாங்க சார். ம்
ரெண்டு பேருக்கு ஏதோ உடலில் உபாதை இருக்கும், அதனால் யாரோ ஒருத்தர் குழந்தை இல்லாமல் போகும்.
ஆமாங்க சார்.
ஆனால் ஒரு ஊர் இருக்குன்னா ஒரு ஊரில் ஆயிரம் பேர் இருக்கிறான்னா ஆயிரம் பேரில் அஞ்சு பேர் குழந்தை இல்லாத இருக்கும், மீதி பேருக்கெல்லாம் குழந்தை இருக்கும்.
ஆமாங்க சார்.
ஆனால் குழந்தைகள் இருந்தாலும் ஆதி காலம் மாதிரி அஞ்சு பத்தெல்லாம் இப்போ பெற்றுக்க முடியாது. நான் வீடியோவில் கேட்டிருப்பேன், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துறீங்களப்பா, பதினாறு பெற்றா போலீஸ் பிடிச்சி போடுவானப்பா அப்படின்னு இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
பதினாறு குழந்தை பெற்றா போலீஸில் பிடிச்சி போயிடுவான்.
ம் ஆமாங்க சாமி.
இப்போ ரெண்டு தான் இருக்கணும்ன்ட்டு இந்த பதினாறு பேர்த்து உன் இஷ்டத்துக்கு பன்னிக்குட்டி போடுற மாதிரி போட்டால் என்ன ஆகும்?
ஆமாங்க சாமி.
போலீஸ்காரன் பிடிச்சி போய் உள்ளே வச்சிருவான் உன்னை.
ஆமாங்க
அதனால பதினாறும் பெற்று வாழு அப்படின்றது அது ஞான வாழ்வு. அதனால் ஞானிகள் வாழ்த்தணும். அதை இன்னைக்கு எல்லா மனுஷனும் கல்யாணத்தில் வாழ்த்தின்னு இருக்கிறான்.
ஆமாங்க.
அது வாழ்த்தியும் போட்டோம். ஆனால் கணவன் மனைவி முதல் நாளையே சொல்லிடுறாங்க, நமக்கு ஒரு குழந்தை இருந்தால் போதும், ஒரு குழந்தைய இப்போவா நான் மூணு வருஷம் பொறுத்து பெற்றுக்கலாம் இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆ.
அப்படின்ற காலத்தில் பத்து அஞ்சுக்கெல்லாம் இப்போ போவாங்க. கள்ளங்கவுடற்ற மனிதர்கள் அப்போ. அதனால் அவங்களுக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் பிரச்சனை இல்லை. எத்தனை குழந்தை பிறந்தாலும் தாயும் தகப்பனும் நல்லா இருந்தான். இப்போ ரெண்டு குழந்தை பெற்றாவ நாய் மாதிரி ஆகிப்போகுது, என்ன பண்ணுறது? காரணம் ஆகாரம் அது மாதிரி, வளர்ச்சி அது மாதிரி, செயல் அது மாதிரி, இதையெல்லாம் சேர்ந்து அது சாத்தியமில்லாத விஷயமா.
ஆமாம். ம். ம்.
இந்த காலத்தில் ரெண்டு வச்சுன்னு ஒழுங்காக காப்பாற்றி விட்டோம், அதுவே பெரிய புண்ணியம்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த காலத்துல பெரியவங்க துணை இருந்தாங்க. இந்த காலத்துல பெரியவங்களும் துணை இருக்கிறது இல்ல. எல்லாரும் வேலைக்கு போகணுன்ற துணை இருக்கு.
பெரியவங்க துணை இருக்கிறது இல்லைம்மா. இந்த காலத்துலேயும் பெரியவங்க துணை இருப்பாங்க. பெரியவங்களை துணைக்கு வச்சுக்கிறது இல்லை நம்ம. பெரியவங்க இருந்தால் என்ன சொல்றாங்க, இப்படி இருக்காத, இங்கே போகாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்றாங்க. அதனால பெரியவங்களை நம்ம கூட வச்சுக்கிறதே இல்லை, இவங்க இடைஞ்சலாவே இருக்கிறாங்க அப்படின்னு திருத்திடுறாங்க பெரியவங்களை. அதனால பெரியவங்க இல்லாத இல்லை. ஆதி காலத்துல எப்படின்னா அப்பா அம்மா சொன்னதை மட்டும் கேட்டாங்க, அதனால பெரியவங்க கூடவே இருந்தாங்க. இப்ப பெரியவங்களை வச்சுக்கினாவே வம்பாக்குது, இவங்க தொல்லை தாங்க முடியல, இவங்களுக்கு வயசாகி போச்சு, இவங்க வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது அப்படின்றாங்கல்ல. அப்புறம் எங்க பெரியவங்க இருப்பாங்க?
அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்க வாழறதுக்கு உரிமை இல்லையா சுவாமி?
எல்லாருக்கும் உரிமை இருக்குது. பெத்தவனை விட்டுட்டு உரிமை இருக்குதா உனக்கு? உன்னை பெத்து இந்த உலகத்துல படிக்க வச்சு அவங்க அவனுடைய உழைப்பெல்லாம் போட்டு வளர்த்தானே, உனக்கு எங்கேருந்து வந்தது அந்த உரிமை? அவன் தந்த உரிமை தானே. அவன் கூட வச்சுன்னு ஒரு பொடி சோறு போட முடியல, அப்புறம் என்ன உரிமை உனக்கு? உனக்கு இந்த உரிமை இருக்குதுன்னு நீ எடுக்கும்போது உன் பிள்ளைங்க என்ன ஆகும்?
ம்.
உன்னை அந்த கதி தானே ஆக்கி விட்டுட்டு போவோம்.
ஆமாங்க சாமி.
அதனால உரிமைன்றது ஊருக்குள்ள பார்க்கணும், பெத்த புள்ள கிட்ட அப்பங்கிட்ட பார்க்க கூடாது. உரிமை உரிமையை தாய் தகப்பன் தர்றது.
அப்படின்னா ஏன் மாமியார் மருமகள் சண்டை வருது சுவாமி? ஏன் வந்து அவங்க வளர்ச்சியை இவங்க கெடுக்கணும்?
யார் வளர்ச்சியும் யாரும் கெடுக்க மாட்டாங்கம்மா. இப்போ மாமியார் மாமனார், ஒரு கணவன் மனைவி கல்யாணம் ஆச்சுன்னா மூணு மாசம் ஆகும் அந்த கணவனை அந்த மனைவி பார்க்குற காலம். ஆனா இருந்தாலும் குழந்தை பிறந்துக்கினே இருக்கும்
ஆமாங்க சுவாமி.
இல்லையா?
ஆமாங்க சுவாமி.
இப்ப கணவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு முன்னாடி போய் பேசிட்டு வந்தான் கல்யாணமே பண்ணிக்கிறான் இல்லையா?
கரெக்டு. ஆமாம்.
அப்போ இவன் பேசிட்டு வந்த உடனே தாய் தகப்பனை எங்க கூட வச்சுப்பான்? அவ கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறான், நீ என்னை கல்யாணம் பண்ண உங்க அப்பா அம்மா அங்கே இருக்கக்கூடாது, இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கோணான்னு சொல்லிடுறான் இல்லையா?
ஆமாம். ஆமாங்க சாமி.
இவனை என்ன பண்றான், வேற வழியில், ஏம்மா எனக்கு பொண்டாட்டி பெருசுமா, நீ வானாமான்னு தேத்திடுறான்.
ஆமாம் சாமி.
யாருடைய வளர்ச்சியும் யாரும் பெற்றவங்க தடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பெற்றவங்க எப்பவுமே நீ நல்லா இருக்கணும் தான் உன்னை வளர்த்தாங்க. நீ வாழறதை கெடுக்க மாட்டாங்க, ஆனால் உன்னுடைய செயலை தடுப்பாங்க.
ம். ம்.
அந்த செயலை தடுக்கும் போது அது உனக்கு பிடிக்கல அவங்க.
கரெக்ட்.
சாமி.
இல்லையா? வாழ்க்கையில் அனுபவித்து வந்தவங்க எங்கெங்கே தவறுகள் நடக்கும், எந்தெந்த செயலில் தவறுகள் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
ம்.
அதை உங்கள்கிட்ட சொல்லும் போது உன்னால் ஏற்றுக்க முடியல அதை.
ஆமாம் சாமி.
ஏன்னா என் சுதந்திரத்தை பறிக்கிறாங்கன்னு அவங்க உள்ள வாழ்க்கையை பறிச்சிருவீங்க இல்லையா?
ஆமாம் சாமி.
அதான் இன்னைக்கு நடந்துன்னுக்குது. ஆனால் இதே வாழ்க்கை தான் நாளைக்கு உனக்கு வயசாக போகுது, உங்கதி இதை விட மோசமாக போயிடும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒரு ஒரு தாய் தகப்பன் ரொம்ப உழைச்சி வாழ்ந்தாங்க. அவங்க உழைப்புல என்ன பண்ணுறாங்க, நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு ஒரு பொண்ணை டாக்டர் ஆக்கிட்டாங்க, பிள்ளைய வக்கீல் ஆக்கிட்டாங்க. இந்த டாக்டர் பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, அது கூட படித்தவங்கெல்லாம் வரும்போது இவங்க படிக்காதவங்க இது அவமானமாக இருக்குதான் அப்பா அம்மா படிக்காததால, அதனால எங்கள் கூட இருக்காதுன்ட்டு ஹாஸ்டல் எடுத்து போய் சேர்க்குறாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த அப்பா அம்மா இல்லைன்னா உனக்கு டாக்டர் கிடையாது, பட்டம் கிடையாது. அந்த அப்பா அம்மா இல்லைன்னா உனக்கு உயிரே கிடையாது உடல்ல. ஆனால் அதை யோசிக்கிறதே இல்லை எந்த பிள்ளைங்களாம். அதனால் எந்த ஒரு நான் சொல்கிறேன், உன் கடவுள் இருக்குதோ இல்லையோ அது அப்பாற்பட்ட பிரச்சனை. எந்த பிள்ளைங்க தாய் தகப்பனை கடவுளாக நினைக்குதோ அந்த பிள்ளைங்க சொர்க்கத்துக்கு போகும். எந்த தாய் தகப்பனை எதிர்ப்பாக நினைக்குதோ அந்த பிள்ளைங்க நரகத்துக்கு தான் போகுமா.
நன்றி சுவாமி.
இப்போ மனைவியை பற்றி ஒரு கேள்வி.
ஆ
அவங்கள்ட்டையும் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கேன் சாமி. பட் அவங்களுக்கு வந்து சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதாவது வந்து அவங்களுக்கு இந்த உலக விஷயத்துல தான் டோட்டலாக இன்ட்ரெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டு கேள்வி இருக்குது ஆக்சுவலாக. அதில் அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி நான் கொண்டு வரலாமா இதில், அது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து மாடியில் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்க கீழே வந்து டிவியில் ஏதோ ஒரு மூவி, ஏதாவது வித்தியாசமான மூவி போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நான் அதை கண்டுக்கிறது இல்லை. ஸோ பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்கள் வந்து நான் சுத்த சைவமாக மாறிட்டேன். நான் ரொம்ப வருஷமாக அந்த சைவம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம் ம்
ஸோ அதுவே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஸோ அப்போ அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரம் தோணுது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுங்க.
பிள்ளைங்களுக்கு ஓகே, பொண்டாட்டி யார் பெற்ற புள்ளையோ, நம்ம தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு இருபது வருஷம் இருக்கும். இருபது வருஷம் அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இங்கே வந்துக்கிறாங்க. அவங்க வளர்ந்த விதம் வேறு, வாழ்ந்த விதம் வேறு. அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை அவங்க உற்பத்தி பண்ணி வச்சுக்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் நம்மக்கிட்ட ஏதோ சரி என்ன பண்ணுறது தாலி கட்டிட்டான் அப்படின்னு வாழ்ந்துக்கிறாங்க. ஒரு அளவுக்கு மேலே அவங்கள வளைக்க முடியாது. வளைச்சாலும் புரியுமான்னு டவுட்டு தான். ஒரு அப்பா என்ன பண்ணாராம், ஒரு புள்ள, ஒரு அப்பா ஒரு புள்ள, அப்பாவுக்கு ஒரு ஆசை, நம்மளோட பையன் எப்பவுமே தைரியமாக இருக்கணும். அந்த தைரியம் தான் அவனை காப்பாற்றும். காசு பணம் இருக்கிற வரைக்கும் காப்பாற்றும், ஒரு நாள் காணா போச்சுன்னா காப்பாற்றாது. அப்போ எப்பவுமே ஒருத்தரை காப்பாற்றணும்னா தைரியம் தானே காப்பாற்றும். அப்போ என்ன பண்ணாரோ, அந்த பையன் குழந்தையா இருக்கும்போது இருந்து தைரியமான விஷயங்களையே சொல்லி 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 வளர்ப்பாராம். அந்த பையனும் அப்பா வந்து சொல்கிற விஷயம் தான் கரெக்டு, எப்பவுமே நான் தைரியமாக இருக்கணும்னு அந்த பையனும் அப்படியே வளர்ந்துக்கினே வரான். சொல்லிக்கினே வந்துட்டாரு. பையனும் வளர்ந்துக்கினே வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வந்துட்டான். இப்போ அப்பா என்ன பண்ணுறாரு, சோதிச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. நாம சொல்லிக்கினே தான் வரோம், பையனும் தட்டாமல் கேட்டுக்கினே தான் இருக்கிறான். ஆனால் இவன் அதுக்கான தகுதி இவனுக்கு அது புரிஞ்சுதா, இவன் அந்த தைரியமாக நிற்கிறானா பார்க்கணுமே அப்படின்னு என்ன பண்ணுறாராம், பையனை கூப்பிட்டு சொல்கிறாராம், இல்லை தம்பி நான் சொன்னதெல்லாம் நீ கேட்குற, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, நான் இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன், சப்போஸ் நான் இல்லாத டைம்ல என்ன ஆகணும் எனக்கு தெரியல, அப்படி ஒரு சூழ்நிலை இப்போ நான் உற்பத்தி பண்ண போகிறேன், உன்னை கூட்டும் போய் பக்கத்தில் இருக்கிற காட்டில் எதுவுமே விட போகிறேன், ஒரு நைட்டு ஃபுல்லாக நீ மட்டுமே தனியாக இருக்கணும், உன் கூட நான் உன்னை விட்டுட்டு உன் கண்ணை கட்டிட்டு நான் வந்துடுவேன், உன் கூட நான் இருக்க மாட்டேன், நீ மட்டும் தைரியமாக இருக்கணும், உன்னால் முடியுமாடா தம்பின்றார். அவங்க அப்பா ஏற்கனவே நிறைய வீர விஷயங்கள்லாம் சொல்லிக்கிறார். அதனால என்ன பண்ணுறான், சரிப்பா அதனால என்னப்பா நீ சொன்னதெல்லாம் நான் நிறைய விஷயம் கேட்டுக்கிறேன், காடுனா காடு, நீங்கள் சொல்லாதா நான் பார்த்துக்கிறேன்ப்பா, எனக்கு ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னாரு. ஆ சரி பையன் கரெக்டாக தான் இருக்கிறான். அப்போ அவன் நம்பி எடுத்து போய் காட்டில் எதுவுமே நிற்க வச்சிட்டாரு. சரி தம்பி இப்போ கண்ணை கட்ட போகிறேன்டா, நல்லா யோசனை பண்ணிக்கோ, என் கூட வரியா இல்லை தைரியமாக இருக்கியா, அதெல்லாம் பயப்படாதப்பா, என்னை பற்றி கவலையே படாத, நீ கிளம்பு என் கண்ணை கட்டிட்டு. கண்ணை கட்டி அவர் சொல்லிட்டாரு, நான் ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும், இந்த கட்டை நீ எக்காரணத்தை ஒன்றும் அவுக்கவே கூடாது, நான் வந்து காலையில் அவுப்பேன், அது வரைக்கும் நீ அந்த கட்டை அவுக்காமல் அப்படியே இருக்கணும். ஆ சரிப்பா அப்படின்ட்டான். அப்பா என்ன பண்ணாரு, கண்ணை கட்டிட்டு போயிட்டாரு. பையன் எவ்வளோ நேரம் இருப்பான்? அப்போதான் காடு இருட்டாக மாறுது. இருட்டாக மாறினா என்ன ஆகும்? நாய் கத்தும், நரி கத்தும். அது வரைக்கும் இல்லாத பயம், அவன் கேள்விப்படாத பயமெல்லாம் இப்போ அந்த காட்டில் வருது. இப்போ அவங்க அப்பா சொன்ன எந்த கதையும் அவனுக்கு ஞாபகமே இல்லை. ஏன்னா அந்த காடு அவனை பயமுறுத்துது. ஒரு ஒரு பொழுதும் ஒரு ஒரு நொடியும் அவனுக்கு இது எப்போ போவோன்ற மாதிரி இருக்குது. இப்படியே போகுது போராட்டமாக இருக்குது. இந்த பாவி பையன் ஊரில் சொன்ன கதை மாதிரி இங்கே இல்லையே, என்னை கொண்டு வந்து இங்கே காட்டில் விட்டு இவன் பாட்டு எங்கேயோ போயிட்டானே அப்படியே மனசுக்குள்ளேயே போராடிக்கினே போது விடிஞ்சு வரான். போது விடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அப்பா வராரு. அவங்க அப்பா வந்து கரெக்டாக இருக்கிறாரு. என்னடா தம்பி நல்லா இருந்தியா? அதை ஏன்பா கேட்குற, பக்கத்தில் நாய் கத்திச்சு நரி கத்திச்சு எல்லாம் விட்டு விட்டு போயிட்டியே, நான் எவ்வளோ பாடுபட்டேன் தெரியுமா? ஆமாண்டா, நாய் கத்துதான் எனக்கு தெரியும், நரி கத்துதான் எனக்கு தெரியும், உன்னை க உனக்கு துன்பம் கொடுக்க வந்தால் எல்லா பொருளையும் நான் பக்கத்தில் நின்று தான்டா போனேன், உன்னை கண்ணை கட்டினேன் தவிர உன்னை விட்டு நான் எங்கேயுமே போகலடா, உன் கூடவே தான் இருந்தேன், ஆனால் உன் கண்ணை கட்டினாலும் உன் கூட இருக்கிறது எனக்கு தெரியலடா, நீ நீ பயத்திலேயே செத்த. நான் மட்டும் இல்லைடா, என்னை படைச்ச இறைவனும் அப்படி தான் இருக்கிறான், என் கண்ணு மறைக்கிறதுனால அவன் என் கூடவே இருக்கிறது வழி நடத்துறது அவனுக்கு தெரியல, உனக்கு தெரியல. ஒவ்வொருத்தரும் பயந்து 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 சாகுறாங்க.
அந்த அப்பனும் இறைவனும் ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் பார்க்குறாங்க. கொடுத்து கொடுத்து சோதிக்கிறாங்க. அந்த சோதிக்கும் போது நாம் ஆடாம அசையாம நின்னா அவனை போய் திட்டாம, டே பாவி என்ன ஏன்டா அந்த பாடா படுத்துறேன்னு திட்டாம நாம் உறுதியாக இருந்தால் கண்ணை மறைச்சவனே கண்ணையும் திறந்து உலகத்தை காட்டி கொடுப்பான். காணாததை காண முடியும், கேளாதே கேள முடியும். யார் இறைவன் வந்தால். அப்போது இதே மாதிரி தான் அந்த அப்பனும் இங்கே இருக்கிற வீட்டுக்காரரும் ஒரே இதுதான். சொல்ல வேண்டியது சொல்லணும். அவங்க பிடிச்சிக்கினாங்கன்னா அவங்க சாமர்த்தியம். ஒரு சுவை, இதெல்லாம் ஒரு சுவை. உணராத வரைக்கும் ஐயோ அதெல்லாம் நமக்கு தெரியுமோ தெரியாத, நம்மளால முடியுமோ முடியாதான்னு இருக்கும். ஆனால் அந்த சுவையை அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதில் பரவாயில்ல ரொம்ப ஈஸியாக இருக்குதே அப்படின்னு அவங்களாவே உணர ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது செஞ்சிருங்க.
சரி.
சூனியம் வைக்கணும் முடிவு பண்ணிட்டீங்க, வச்சிருங்க. பலிக்குதா பலிக்கலான்றது அப்புறம் பார்த்துப்போம்.
ஆமாம், நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல.
அதுதான் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் சாமி.
ஆமாம்,
சரிங்களா? நல்லது.
சரிங்க சாமி. ஓகே. இப்போ ஆக்சுவலாக பயிற்சியை பற்றி ஒரு கேள்விங்க சாமி. இப்போ பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது கதவை நல்லா சாத்திட்டு பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த கதவுல வந்து ஒரு சத்தம் ஒன்று கேட்குது.
ம்
கேட்ட உடனே ஒரு நம்மளை போட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கிடைக்குது. அதே மாதிரி தலையில் யாரோ கை வைக்கிற மாதிரியான ஃபீல் ஒன்று கிடைக்குது. இது நான் நிறைய தடவை வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது உணர்ந்திருக்கேன் சாமி.
ம்
இதுக்கு என்ன காரணமாக இருக்கும், இது என்ன எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
பாடம் ஒழுங்காக சிறப்பாக பண்ணால் குருநாதர் போலி வாகத்தில் இருக்க மாட்டார். நாம் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் குருநாதர் அங்கே பாடத்தில் அங்கே இருப்பார். இதுதான் அங்கே நோக்கம். இதை நாம் சொல்லி புரிய வைக்கவே முடியாது. ஆனால் அனுபவத்தில் இதை நிறைய பேர் உணர்றாங்க. அதை தான் சொல்றது, பாடம் ஒரு நாளும் இறைவன்கிட்டையோ நம்மளையோ காட்டியே கொடுக்காது. குருநாதரால் மட்டும்தான் அந்த நிலையை அந்த அனுபவத்தை உணர வைக்க முடியும். அவர் நாம் எங்கெல்லாம் இருக்கிறோமோ அங்கெல்லாம் அவர் வந்து நம்மளை வழிகாட்டினே இருப்பார்.
சரிங்க,
நான் உன் கூட இருக்கிறன்றதை உணர வைக்கிறதுக்கான சில விஷயங்கள் தான் இப்போ நீங்கள் சொன்ன விஷயங்கள். ஆக ஐயா நம்ம கூட தான் இருக்கிறாருன்றது உறுதியாக இருக்குது.
புரியுது புரியுதுங்க சாமி.
சரிங்களா?
சரிங்க சாமி.
தைரியமாக பண்ணுங்க. அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது.
சரிங்க சார்.
சரிங்களா? நல்ல.